Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். ஒரு டேஸ்டியான காசி அல்வா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். என்னங்க, காசி அல்வாவை பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணுதுங்களா? ரொம்ப ஈஸி தான். நமக்கு காசி அல்வா எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வெண் பூசணியை எடுத்துக்கலாம். பூசணியோட மேல் தோலை நீக்கிடலாம். பூசணியோட தோலை எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். மெதுவாக நீக்கிடலாம். காசி அல்வா டேஸ்ட்டாகவும் அதே சமயம் கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும். பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வர எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பூசணிக்காயோட மேல் தோலை ஃபுல்லாக நீக்கியாச்சு. அது உள்ளார கொட்டைங்க இருக்கும், அதையும் எல்லாத்தையும் எடுத்துடலாம். இந்த பூசணிக்காயை வாஷ் பண்ணி ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். மாங்காய் துருவியில் நல்லா பூசணிக்காயை துருவி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக எல்லாத்தையும் துருவி முடிச்சாச்சு. நம்ம அல்வா அப்படியே செய்கிறதுனாலும் செய்யலாம். இல்லை இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும்னா நம்ம இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இந்த பூசணி துருவலை நான் மிக்சியில் அடித்து தான் செய்ய போகிறேன். மிக்சி ஜாரில் போட்டு அடித்து முடித்தாச்சு. இதில் தண்ணி இருக்கும், அதை நல்லா ஒட்டை பிழிஞ்சிட்டு எடுத்துக்கலாம். பிழிஞ்ச தண்ணியை நம்ம கீழே வேஸ்ட் பண்ண வேணாம், அப்படியே வச்சுக்கலாம். அடுத்து ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் நல்லா சூடேறினதும் தேவையான அளவு நெய் சேர்த்துக்கலாம். அல்வாவுக்கு எந்த அளவுக்கு நெய் சேர்த்துறோமோ அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். நெய் சூடேறியாச்சு. இதில் தேவையான அளவு முந்திரி திராட்சையை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே பேனில் நாம் மிக்சியில் அடித்து வச்சுருக்கிற பல்பை இதோட சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கணும். எந்த அளவுக்கு நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட் வரும். இல்லாட்டி பச்சை வாசனை அடிக்கும். இந்த பல்பு நல்லா ஓரளவுக்கு வதங்கியாச்சு. நம்ம பிழிஞ்சு எடுத்து வச்சுருந்த தண்ணியும் இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஃபுட் கலர் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் எல்லோ கலரை ஆட் பண்ணியிருக்கிறேன். அடுத்து காசி அல்வாவுக்கு இதில் தேவையான அளவு சுகரை ஆட் பண்ணிக்கலாம். சுகர் கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கட்டும், டேஸ்ட் நல்லா அருமையாக இருக்கும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு அல்வாவை நல்லா கிளறி விட்டுனே இருக்கலாம். நம்ம அல்வாவுக்கு சேர்த்துருக்கிற நெய் தனியாக அதுவே பிரிஞ்சு வரும். அல்வா பேனில் ஒட்டக்கூடாது, அந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கணும். காசி அல்வாவை செய்யறதுக்கு ஒரு 1/2 அன் ஹவர் ஆகும். அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு அல்வா பதம் கிடைக்கும். காசி அல்வா ரெடி ஆயிடுச்சு. நாம் இப்போது வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையை இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அல்வாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நாமளே வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுனால ஆரோக்கியமும் கூட விரும்பியும் சாப்பிடுவாங்க. நமக்கும் ஒரு சந்தோஷம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ரெசிபியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.